Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா sweet bread omelette எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் இல்லைனா டீக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கெல்லாம் இது லஞ்சாக கூட பேக் பண்ணி அனுப்பலாம். அந்த பிரட் ஆம்லெட் எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு 4 முட்டையை உடச்சி எடுத்துக்கிறேன். முட்டை மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் ஒரு 4 முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். 4 முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னொரு ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. சீனி நல்லா கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சீனி அடியில் தங்கிடும். முட்டையும் சீனி நல்லா கலப்படமாகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் நல்லா கலந்துக்கோங்க. அப்புறமா ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் சூடானதும் அதில் நெய் தடவிக்கிறேன். நெய் தான் தடவணும் இல்லை, உங்களுக்கு எண்ணெய் இருந்தாலும் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம வாங்கி வச்சுருக்கிற அந்த ப்ரெட்டை அந்த முட்டையில் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா கலந்து விட்டுட்டு அந்த தோசை கல்லில் எடுத்து வச்சிடுங்க. இது இரும்பு கல்லுனால உடனே சூடாயிரும். அதனால் உடனே திருப்பி போட்டுருங்க, இல்லைன்னா கொஞ்சம் கரிஞ்சிரும். திருப்பி போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிக்கலாம். நான் இன்னொரு டைம் திருப்பி போட்டுக்கிறேன் கல்லில். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கல்லில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா அதை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் சேஞ்ச் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, sweet bread omelette ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி உங்ககிட்ட உள்ள ப்ரெட்டை எல்லாம் முட்டையில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, sweet bread omelette ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.